கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது பிள்ளைகளின் மேன்மை பெற்றோரே. நாம் இந்த சமுதாயத்தில் நம்ம பார்க்கிற காரியம், எல்லா மனிதர்களும் தன்னுடைய பிள்ளைகள் ஒரு மேன்மையான நிலையில இருக்க வேண்டும் என்று, நம்முடைய பிள்ளைகள் நாலு பேர் போற்றத்தக்கதான ஒரு உயர்ந்த நிலையிலே இருக்க வேண்டும் என்று எல்லா மனிதர்களும் நினைக்கிறது உண்டு. ஆனால் வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் பதி பதினேழாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம், பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே. இந்த வசனத்திலே பார்க்கும்போது அதில் பிற்பகுதி சொல்லுது, பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே. அதாவது தகப்பன், பெற்றோர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஒரு பிள்ளைக்கு மேன்மையை கொடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளைகளை மேன்மையாக நடத்துபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் தான். அப்படி நடத்தும்போது பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடமாக இருக்கிறார்கள். அதாவது அந்த நடத்தக்கூடிய பெற்றோர் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் காணக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அவை எனக்கன்பானவர்களே, இந்த நாட்களில் நாம் பிள்ளைகள் நல்ல மேன்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அது நல்லது தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த மேன்மைக்கு பிள்ளைகள் ஒரு மேன்மை அடைவதற்கு காரணம் நாம் தான், பெற்றோர் தான் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு நாலாம் வசனம் சொல்லுது, பிள்ளைகள் கர்த்தர் தருகிற சுதந்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தர் பிள்ளைகளை நமக்கு தந்திருக்கிறார். அப்ப இந்த தந்த பிள்ளைகளுக்கு ஒரு மேன்மையான ஒரு வழியை உருவாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கு இருக்கிறது. அப்போ பெற்றோர் அந்த மேன்மையான வழிகளிலே நடத்த வேண்டும். இந்த நாட்களிலே மேன்மை என்றால் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை நாம் எதிர்பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் நல்ல படிக்க வேண்டும், நல்ல உயர்ந்த ஸ்கூலில் காலேஜில் படிக்கணும், நல்ல ஒரு உயர்ந்த வேலையை பெற்றுக்கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். அதில் தவறில்லை. ஆனால் இந்த காரியங்களுக்கு மேலான ஒரு காரியம் இருக்கிறது. அது என்ன என்று நாம் பார்க்கும்போது முதலாவது நான் சொல்லுகிற காரியம், முதல்ல பிள்ளைகளால் மேன்மை அடைய வேண்டும் என்றால், பிள்ளைகளும் மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், முதல்ல பெற்றோர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரத்திலே அங்கே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். இந்த வசனத்திலே பார்க்கும்போது ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்பட்டு நடந்தால், அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்குள் வாழ்கிற வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வாழ்கிற மனிதனுக்கு ஒரு திட நம்பிக்கை உண்டு. இப்படி இயேசுவுக்குள் வாழ்கிற மனிதன்தான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு ஒரு திட நம்பிக்கை உண்டு. தன்னுடைய வாழ்விலே கர்த்தர் என்னை நடத்தி செல்வார், தன்னுடைய வாழ்விலே எனக்கு தந்த அந்த துணையை அல்லது இன்னும் என்னுடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்தி செல்வார் என்ற ஒரு திட நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறார். தொடர்ந்து அந்த வசனம் சொல்லி பாருங்க, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அவ பெற்றோர்கள் கர்த்தருக்குள் இருக்கும்போது, பெற்றோர்கள் கர்த்தருக்குள் பயப்பட்டு வாழும்போது பிள்ளைகளுக்கும் அந்த பயப்பட பயப்பட்டு கர்த்தருக்கு பயப்பட்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை கிடைக்கிறது. அப்போ அந்த வாழ்க்கை கிடைக்கும் போது பிள்ளைகளுக்கு ஒரு அடைக்கலம், எப்படி கர்த்தருக்குள் அடைக்கலமாய் இருக்கிற ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது, கர்த்தரையும் சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை கிடைக்கிறது. ஏன்னா பெற்றோர் கர்த்தருக்குள்ளே இருக்கும்போது பெற்றோர் பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்த வேண்டும். பெற்றோர் பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்தும் போது அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தரே அடைக்கலமாக இருக்கிறார். ஏனென்றால் பிள்ளைகளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனுபவம் ரொம்ப கம்மியாக இருக்கும், அதிக அளவில் அனுபவம் இருக்காது. பெற்றோருக்கு இருக்கிற அனுபவம் பிள்ளைகளுக்கு இருக்காது. அப்போ ஆகவே அனுபவ ரீதியாக பிள்ளைகளுக்கு நிறைய காரியங்கள் தெரியாது. ஆனால் தேவ ஆலோசனையோடு கூட தேவனுக்குள் பிள்ளைகளை நம்ம நடத்தும் போது பிள்ளைகள் கர்த்தருக்குள் அடைக்கலமானவர்களாக மாறிவிடுகிறார்கள். நம்ம வாழ்க்கையில் எல்லாமே கர்த்தர் தான். எங்கள் அப்பா அம்மா அதற்கு பிறகுதான், முதல்ல கர்த்தர் தான் என்ற ஒரு அடைக்கலத்துக்குள்ள பிள்ளைங்க வந்துடுவாங்க. அப்போ ஆகவே எனக்கு அன்பானவர்களே, முதல்ல பெற்றோர் கர்த்தருக்குள் வாழ வேண்டும். அப்போந்தான் பிள்ளைகளையும் நாம் அப்படி நடத்த முடியும். இந்த இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லி பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று. ஒரு மனுஷன் ஆண்டவருக்கு பயப்பட்டு நடந்தா அவன் வாழ்க்கையில ஜீவ ஊற்று, அதாவது அவன் என்றும் ஜீவனுள்ளவனாகவே இருக்கிறான். அதாவது ஒரு ஊற்றுல இருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் அவன் வாழ்க்கையிலே என்றும் அவன் ஜீவனை உடையவனாக இருக்கிறான். அதாவது நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டவனாக இருக்கிறான். தொடர்ந்து அந்த வசனத்துல பாருங்க, அதனால் மரணக்கண்ணிகளுக்கு தப்பலாம். அப்ப ஆண்டவருக்கு பயப்பட்டு வாழ்கிற வாழ்க்கை அது மரணக்கண்ணிக்கு தப்பு வைக்கப்படுகிற வாழ்க்கையாக இருக்கிறது. சங்கீதம் எண்பத்தி ஆறாவது அதிகாரத்துல அங்கே பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது, என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவித்தீர். அப்போ கர்த்தருக்கு நம்ம பயப்படுகிறோம், கர்த்தருடைய கிருபையினால் நம்ம ரட்சிக்கப்படுகிறோம். கர்த்தருடைய கர்த்தருடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டதுனால கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக நம்ம வாழும்போது, கர்த்தருக்குள் வாழும்போது ஆத்துமா அகன்ற பாதாளத்துக்கு, தாழ்ந்த பாதாளத்துக்கு, அதாவது நரகத்துக்கு தப்பு வைக்கப்படுகிறது. அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் ஒரு நித்திய ஜீவன், ஜீவ ஊற்று. அந்த வசனத்துல பார்த்தோம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று அவன் வாழ்க்கையிலே உருவாகிறது. அப்போ அதனால முதல்ல பெற்றோர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கணும். ஏன்னா பிள்ளைங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பெற்றோர் என்ன செய்கிறாங்க, சிறு வயதில் இருந்தே அதை கவனித்து கொண்டே இருப்பார்கள். அப்போ நாம எந்த அளவுக்கு கர்த்தருக்குள் வைராக்கியமாக பெற்றோர்கள் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பிள்ளைகளை கர்த்தருக்குள் கொண்டு வர முடியும். இரண்டாவது காரியம், பெற்றோர்கள் உத்தமத்தில் நடக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை ஒரு உண்மையுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். பாருங்க, அதற்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரத்திலே ஏழாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். இந்த வசனத்துல பார்க்கிறோம், நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். நீதிமான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன், நீதிமான் ஆண்டவருடைய பிள்ளை. அவன் ஆண்டவரால் நடத்தப்படும் போது, அவன் கர்த்தருக்கு தன்னுடைய வாழ்வை ஒப்பு கொடுத்து அந்த மனிதன் வாழும்போது கர்த்தர் அவனை உண்மையான வழியிலே நடத்துவார். அப்படி அவன் நடக்கும்போது அவனுக்கு பிறகு, அவனுடைய காலங்களுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். அப்ப நாம ஒரு நீதிமானாய் ரட்சிக்கப்பட்ட மனிதனாய் நம்ம இருந்தோம்னா நம்முடைய காலங்களுக்கு பிறகும் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நன்மைகளை சுதந்திரிக்கிறவர்களாக கர்த்தரிடத்தில் இருந்து தயவையும் கிருபையும் இரக்கத்தையும் சமானத்தையும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டவர்களாக, அப்படிப்பட்ட பாக்கியம் உள்ளவர்களாக பிள்ளைகள் இருப்பார்கள். அப்ப அவங்க அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பிள்ளைகளும் அப்படியே கர்த்தருக்குள் வாழக்கூடிய ஒரு வழி பிறக்கிறது. அவை எனக்கன்பானவர்களே, பெற்றோர் உண்மையாக நடக்க வேண்டும். உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று இதே நீதிமொழிகளே சொல்லப்பட்டிருக்கிறது. அவை எனக்கன்பானவர்களே, நாம கர்த்தருக்கு பயப்படுவர்களாக மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில ஒரு உண்மை இருக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்டவர்களாக மட்டுமல்ல, ரட்சிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையும் உண்மையாக இருக்க வேண்டும். அன்புல உண்மையாக இருக்க வேண்டும். தேவனுக்கு நமக்குள்ள அன்பு, குடும்ப உறவுல ஒரு அன்பு, அவை எல்லாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய செயலிலும் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். அப்போ நாம அந்த உண்மை என்று சொல்கிற இந்த இடத்துல பாருங்க, உத்தமம், நீதிமான் உத்தமம். அப்போ அந்த உத்தமத்தை பிள்ளைகள் பார்க்குறாங்க. நாம போய் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா பிள்ளைகளும் அதை கற்றுக்கொள்கிறார்கள். நாம உண்மையை பேசி வாழ்ந்தோம் என்றால் பிள்ளைகளும் அந்த உண்மையை கற்றுக்கொண்டு வாழ்கிறார்கள். ஆனால் நாம நம்முடைய செயல் உத்தமமாய் இருந்தால் கர்த்தர் அந்த உத்தமத்துக்கு உள்ள பலன் என்ன தருகிறார்னா நம்முடைய பிள்ளைகளும் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்று. மூன்றாவது சொல்கிற காரியம், நம்ம பெற்றோர் என்ன செய்யணும்னா பிள்ளைகளை கர்த்தருடைய போதகத்தில் வளர்க்கணும், ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ள வளர்க்கணும். அதற்கு ஆதாரமாக எபேசியர் ஆறாவது அதிகாரத்திலே அங்கே நாலாவது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. பிதாக்களே அப்படின்னா பெற்றோர்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல். அப்போ நம்ம கர்த்தருக்குள் வரும்போது கோபங்களை நாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டி இருக்கிறது. சொல்லிக்கிட்டு ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு ஏற்ற சிட்சை.
கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. அப்போ பாருங்க, ஒரு பிள்ளைய அல்லது பிள்ளைகளை நாம கர்த்தருடைய சிக்ஷையிலும் போதனையிலும் வளர்க்க வேண்டும் என்றால், அதை கோபப்படாமல் நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும்னா நாம் முதலாவது எப்படி இருக்கணும்? கர்த்தருக்கு பயப்படுறவர்களாக இருக்கணும். நாம் உத்தமத்தில் நடக்கிறவர்களாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நாம் பிள்ளைகளுக்கு போதிக்க முடியும். நாம கர்த்தருக்குள் ஒரு தகுதி வாய்ந்த பெற்றோர்களாக இருந்தால் தான் பிள்ளைகளையும் கர்த்தருடைய போதகத்தில் நடத்த முடியும். இந்த நாட்களில் உலக பிரகாரமான காரியங்களை சொல்லி பிள்ளைகளை நடத்தலாம் என்று நினைக்கிறார்கள். உலக பிரகாரமான ஆலோசனை, உலக பிரகாரமான காரியங்களினால பிள்ளைகளை போதித்து இப்படி நட அப்படின்னு சொல்லி சொல்கிற காரியங்கள்லாம் பார்க்கிறோம். இவையெல்லாம் கர்த்தருக்கு விரோதமான காரியம். நம்ம உண்மையாகவே பிள்ளைகளை தேவனுடைய வார்த்தைக்குள் வளர்த்தார். அப்ப தேவனுடைய வார்த்தைக்குள் எப்படி வளர்க்க முடியும்? முதல்ல நாம் ரட்சிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்டு நாம் வார்த்தைக்குள் வாழ்ந்து உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் வார்த்தைகளை கேட்க வைக்க வேண்டும். பிள்ளைகளையும் பைபிள் வாசிக்க வைக்க வேண்டும். பிள்ளைகளையும் தனித்து செபிக்க வைக்க வேண்டும். டியூஷன் படிக்க விடுறோம், பா ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், காலேஜ் அனுப்புகிறோம், எல்லாம் சரிதான். ஆனால் பிள்ளைங்க வேதம் வாசிக்கிறார்களா? பிள்ளைகள் கர்த்தரோட கர்த்தரிடத்தில் செபிக்கிறார்களா? கர்த்தரோடு ஒரு உறவு வைத்திருக்கிறார்களா? இது ரொம்ப முக்கியம். அப்ப அது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட அந்த போதனையை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி, ஏன்னா அப்படி நம்ம நடத்தும் போதே அந்த பிள்ளைகள் பாருங்க நந்த பலனுள்ள பிள்ளைகளாக, அந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு ஒரு மேன்மை உள்ள பிள்ளைகளாக, அந்த பிள்ளைகளும் மேன்மை உள்ளவர்களாக மாற முடியும். அப்ப எல்லாவற்றிற்கும் மேன்மை எங்க இருக்குன்னா தேவனுடைய வார்த்தையில தான் இருக்குது. அப்போ தேவனுடைய வார்த்தையை நாம் பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சண்டே சர்வீஸ் போகிறோம், அங்கெல்லாம் போகும்போது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். தேவனுடைய வார்த்தை விளக்கி சொல்லப்படும். அந்த வார்த்தைகளை நாம் மட்டும் ஏற்றுக்கொள்றதில்லை, பிள்ளைங்களை தவறாமல் சர்ச்சைக்கு கூட்டிகிட்டு போகணும். இந்த நாட்களில் பார்க்குறோம், சிலர் வந்து பிள்ளைகளை டியூஷனுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படியெல்லாம் விடக்கூடாது. சர்ச்சைக்குள்ள காரியம், குறிப்பாக சண்டே ஞாயிறு ஆராதனையை பிள்ளைகள் ஒரு நாளும் தவிர்க்க விடக்கூடாது.
அப்போ இப்படி நம்ம கர்த்தருடைய போதனையில வளர்க்க வேண்டும். ஒரு மனிதன் கர்த்தருடைய போதனையிலே வளர்க்கப்பட்டால் அந்த மனிதன் வளர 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 அவன் கர்த்தருக்கு மேன்மை பாராட்டுகிற, கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டுகிறவராகவும் அவனுடைய பெற்றோருக்கு மேன்மையுள்ளவனாகவும் அவனுடைய வாழ்க்கையும் மேன்மை உள்ளதாக இருக்கும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, பெற்றோர்கள் பிள்ளைகளை கர்த்தருடைய போதனையில நடத்த வேண்டும். இப்படியெல்லாம் முதல்ல பெற்றோர் கர்த்தருக்கு பயப்பட்டு ரட்சிக்கப்பட்டு படணும். பெற்றோர் வேதத்துக்குள்ள உத்தமமாக நடக்கணும். அப்படி வேதத்தோடு உத்தமமாக நடந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கும் வேதத்தை போதிக்கிறவர்களாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது நாம் மகிழ்ச்சியாக பெற்றோர் வாழ முடியும். அதற்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபத்தி மூணாவது அதிகாரத்திலே அங்கே இருபத்தி நாலாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான், ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான். இங்க பாருங்க, இந்த வசனம் சொல்லுது, நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பிள்ளைங்க நீதிமானாய் மாறினால், அதாவது ரட்சிக்கப்பட்டால் தகப்பன் மிகவும் மகிழுவான், மகிழ்ச்சியாய் இருப்பான். அந்த மகிழ்ச்சி எப்படி பார்த்தீங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சி, அதிகமான மகிழ்ச்சி. அடுத்த தொடர்ந்து அந்த வசனத்தில் என்னது? ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான். ஞானம்னா இதே நீதிமொழிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தினுடைய ஆரம்பம். நான் வாசிக்கிறேன் கேளுங்க. நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரத்திலே ஏழாவது வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். அப்போ பாருங்க, இந்த வசனத்தின்படி பார்க்கிறோம், ஞானமுள்ள, பாருங்க அந்த வசனம் சொல்லுது, ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அதனால் மகிழுவான். ஞானம்னா கர்த்தருக்கு பயப்படுவது. அப்ப பிள்ளைங்க கர்த்தருக்கு பயப்படுற பயப்பட்டா, பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்கு பயப்பட்டு வாழும்போது பாருங்க, அதனால அவனுடைய பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னா மகிழ்வாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இந்த நாட்களிலே நாம் பார்க்கிறோம், அநேகர் பிள்ளைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்குவாங்க, நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்ல வேலைகளுக்கு அனுப்புகிறாங்க, நல்ல காரியங்கள்லாம் செய்கிறாங்க, நல்ல இடங்களில் அலையன்ஸ் பார்த்து திருமணங்களை முடித்து கொடுக்கிறார்கள், எல்லாம் நடக்குது. ஆனால் பெற்றோர்களுக்கு கடைசியில் கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அநேக பெற்றோர்களுக்கு முதியோர் இல்லம்தான் அடைக்கலமாக இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன?
முதல்ல பெற்றோர்கள் கர்த்தருக்குள் இல்லை. ரெண்டாவது பிள்ளைகளை பெற்றோர் கர்த்தருக்குள் நடத்துறதில்லை. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுக்குறோம், நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம், எல்லாம் சரிதான். அது நமக்கு கடமை இருக்கிறது. பிள்ளைகள் கர்த்தர் தந்த சுதந்திரம். ஆனால் அதே வேளையில பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள் ஒவ்வொரு பெற்றோர்களும் இருக்கிறோம். அப்ப பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்த வேண்டும் என்றால் நாம் கர்த்தருக்குள் வாழ வேண்டும், நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதான் பவுல் சொன்னார், கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. அதுபோல நாம் முதலாவது பெற்றோர் ரட்சிக்கப்படணும், ரெண்டாவது பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும், மூன்றாவது முழு குடும்பம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது பாருங்க, அந்த பிள்ளைகளுடைய மேன்மை பெற்றோராகவே இருக்கிறோம். அந்த பிள்ளைகள் மேன்மையடைய கர்த்தருக்குள் பெறுகிற அந்த மேன்மையை அடைவதற்கு நாம் பெற்றோரே காரணமாக இருக்கிறோம். அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை மேன்மையடைய கர்த்தருக்குள் மேன்மையான வழியிலே நடத்தும் போது அந்த பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகளையும் கர்த்தருக்குள் மேன்மையாக நடத்துவார்கள். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், குடும்பமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள், தேவனுடைய போதகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய போதகம் அடங்கிய இந்த வேத வார்த்தையை உங்க பிள்ளைகளுக்கும் போதிங்க. போதிக்கிற சபைக்கு வந்து அடைக்கலமாகுங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவார். அப்படி பிள்ளைகள் மேன்மை அடைவதற்கு நாமே கர்த்தருக்குள் பெற்றோரே காரணமாக இருக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.